மகா கணபதி உயிர்ப்போடு மகா கைலாசத்து தன்னுடைய சகல பரிவாரங்கள், ஆயுதங்கள், ஆபரணங்கள், பரிவாரங்கள், வாகனங்கள், பத்தினிகள் சமேதராக சாங்காய ச ஆபரணாய சசக்திகாய சபார்ஷதாய ச வாகனாய ச அனந்த கல்யாண குணங்களோடும் உயிர்ப்போடு இருக்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அணுவுக்கு அணுவாய், அப்பாலுக்கு அப்பாலாய், அப்பாலுக்கு அப்பாலாய் மகா கைலாசத்தில் இருக்கும் மகாகணபதி பரம்பொருளை தேடத் துவங்கினீர்களானால், பிரார்த்திக்கத் துவங்கினீர்களானால், சரணடையத் துவங்கினீர்களானால், அணுவுக்கு அணுவாய் உங்களுக்குள் இருந்து பாதை திறந்து பெருமான் வெளிப்படுவார்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.